வாழ்க வளமுடன். நமக்கெல்லாம் காஞ்சிபுரத்தில் இருந்த பெரியவா சங்கர மடத்தில் இருக்கிற சந்திரசேகர சாமிகள் பற்றி நிறைய பேர் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அவர் ஒரு ஞான களஞ்சியம். அவருக்கு எல்லா உலக அறிவு, ஞானம் எல்லாம் ரொம்ப பேருக்கு கைட் பண்ணி இருக்கார். அவரோட அனுபவங்கள் எல்லாம் பக்கத்துல இருந்து பார்த்தவங்க தெய்வத்தின் குரல்னு ஒரு புக், ஒரு செட் ஆஃப் புக்ஸ் எழுதி வச்சுருக்காங்க. அந்த புக்கில் இருந்து ஒரு கதை, ஒரு நடந்த இன்சிடெண்ட்டு. அப்போது ஒரு சுவாமிகளுக்கு வந்து நல்ல ஹை டெம்பரேச்சர், காய்ச்சல் வந்துடுது. அப்போ அவர் உடனே வந்து ராமசாஸ்திரின்னு ஒருத்தர் பெரிய ஆயுர்வேதிக் டாக்டர் கரூரில் இருக்கார், அவரை போய் கூட்டிகிட்டு வாங்க. ஏன்னா ஒரு பெரிய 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 பெரியவங்களாம் பணக்காரங்க, பெரிய ஆளுகள்லாம் அவர்கிட்ட தான் போவாங்க. அவ்வளோ கைப்புண்ணியமான இருக்கிற டாக்டர். உடனே போய் அவங்க போய் கரூரில் போய் டாக்டர்கிட்ட போய் சொல்கிறாங்க, இப்படி சாமிகளுக்கு காய்ச்சல், உங்களை உடனே கூட்டிகிட்டு வர சொல்கிறாரு. ஏன்னா சுவாமிகளை தேடி எல்லாரும் நிறைய பேர் வருவாங்க, வெளிநாடு எங்கெங்கேயோ இருந்தெல்லாம் வருவாங்க. ஆனால் இவர் ஃபஸ்ட் டைமாக இவர் போய் அவரை கூட்டிகிட்டு வாங்க ராமசாஸ்திரிலன்னு சொல்கிறாரு. அப்போ சரி, இவருக்கு உடம்பு சரியில்லாதனால தான் கூட்டிகிட்டு வர சொல்கிறாருன்னு போய் கூட்டிகிட்டு வந்து வர்றாரு. அவரும் உடனே அடுத்த நாளே வந்துடுறாரு. கிளம்பி தன்னோட ஆயுர்வேதிக் மருந்தெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த பெரிய பை மெடிக்கல் கிட்டு எடுத்துகிட்டு வர்றாரு. கிட்ட எடுத்துகிட்டு வந்தோடனே சாமிகள் அதை பார்த்துட்டு, என்ன நீ எனக்கு மருந்து கொடுக்கலான்னு வந்திருக்கியா, உடம்பு சரியில்லைன்னு? சரி, என்னோட டெம்பரேச்சர் தெர்மாமீட்டர் வச்சு மெஷர் பண்ணிக்கோ, அளந்து வச்சுக்கோன்னு சொன்னோன்னே தெர்மாமீட்டர் வச்சு பார்த்தோம், சுவாமிகளுக்கு ஹை டெம்பரேச்சர், உடம்பு காய்ச்சல், நல்லா காய்ச்சல். அப்போ சரி சரி உட்காரு, நான் வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்கிறேன், நீ என் கூடவே சொல்லுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லுவாங்க. ஸோ சொல்லி முடிச்சுட்டு அப்புறம் டாக்டர் கிட்ட சொல்கிறாரு, இப்போ என்னோடய டெம்பரேச்சர் எடுத்து பாருன்னு சொல்கிறார். பாடி டெம்பரேச்சர் பார்த்தா நார்மல் ஆயிடுச்சு. அப்போ தான் சாமிகள் சொல்கிறாரு, மருந்து கண்டிப்பாக குணமாகும், அதே டயத்தில் விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொன்னாலும் நம் உடலில் இருக்கிற நோய்களெல்லாம் குணமாகும். அதே டயத்தில் மனதில் இருக்கிற குறைகள், நோய்கள், மனதில் இருக்கிற குறை நோய்கள் நிறைய பேருக்கு இருக்கு, அது கூட க்யூர் ஆகும். நல்லா ஃபோக்கஸ் பண்ணாதான் மகிழ்ச்சி சொல்கிறாரு. இனிமே நீ வந்து டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் மருந்து எழுதி கொடுப்பீங்களா உங்கள் நோயாளிகளுக்கு கூடவே வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமமும் சொல்லுங்கள், உங்கள் நோய் குணமாயிரும்னு சொல்லி எழுதி கொடுன்னு சொல்கிறார். இதோட என்னோட பர்சனல் அனுபவம் பார்த்தோம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் நாங்கள் சொல்லுவோம், சின்னதுலேருந்தே சொல்லுவோம். அதே தான் ஆனால் என்னோட பர்சனல் அனுபவத்தில் லலிதா சஹஸ்ரநாமம் சொன்னால் எனக்கு வந்து தலைவலி, சைனசைட்டிஸ், சளி கூட ஒரு சரியாயிடும். அந்த நல்ல உச்சரிப்பில் கரெக்டாக சொல்லுங்கள். கூட இல்லைன்னா ஒரு இப்போ தான் ஜியோ மியூசிக்கில் எல்லாமே ஒரு சொல்லும்போது கூடவே சொல்லி ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நல்ல எஃபெக்ட் எனக்கு லலிதா சஹஸ்ரநாமத்தில் அனுபவிச்சிருக்கேன். பட் இப்போ 2 நாளாக நானும் விஷ்ணு சஹஸ்ரநாமம் கேட்டுக்கிறேன், இல்லை சொல்ல ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நமக்கு வந்து டைம் ஹெக்டிக்காக இருக்கும். அதனால உட்காந்து சொல்ல முடியலனாலும் நடந்துக்கிட்டே வேலை செஞ்சுட்டே சொல்லலாம். ஏன்னா நம்ம கர்மயோகிகள் இல்லையா, நம்மலாம் உட்காந்து சொல்கிறதுக்கெல்லாம் நமக்கு நேரம் இல்லைனாலும் இருந்தால் ரொம்ப சந்தோஷம். இல்லைன்னா வேலை செஞ்சு கொண்டே விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சஹஸ்ரநாமம் சொல்லுங்கள். ஒரு வேளை உங்களுக்கு எங்கேயாவது பிரேக் வந்துருமோன்னு பயமாக இருந்ததுன்னா இப்போ மியூசிக் போட்டு விட்டு கூடவே நீங்கள் சொல்லுங்கள். உங்களோட நோய்கள் எல்லாம் குணமாகும். அதே டயத்தில் மனநோயும் குணமாகும். நல்ல குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னா நல்ல கான்சன்ட்ரேஷன், ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடை பெறுவது பாரதி ஃப்ரம் இந்தியா.